தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இது பற்றிய தகவல்களோடு செய்தியாளர் அன்பு செல்வன் இணைகிறார். அன்பு செல்வன், இன்றைய தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் இந்த முதல் நாளினுடைய நிகழ்வுகள்லாம் என்னென்ன, விவரங்கள் என்ன?
துறை ரீதியான மானிய கோரிக்கை விவாதத்திற்காக தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரானது இன்று தொடங்குகிறது. குறிப்பாக தமிழ்நாடு சட்டப்பேரவையை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண்டும் ஆளுநர் உரையுடன் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்பது தொடங்கும். இதுபோன்று கடந்த பிப்ரவரி மாதம் ஆளுநர் உரையுடன் தொடங்கும் பொழுது ஆளுநர் உரை நிகழ் நிகழ்த்தாதன் காரணமாக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு தமிழில் வாசித்த உரையே பேரவை குறிப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதமும் நடைபெற்று முடித்தன. அதைத் தொடர்ந்துதான் அடுத்த கட்டமாக நிதிநிலை அறிக்கையும் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. இருபதாம் தேதி வேளாண்மை நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு அதற்கான விவாதமும் நடைபெற்று முடிந்தது. நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு விவாதம் முடிந்ததற்கு உடனடியாக மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெறும். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் வந்ததன் காரணமாக மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெறவில்லை. இந்த நிலையில்தான் அப்பாவு அதிகாரப்பூர்வமான சில நாட்களுக்கு முன்பாக அறிவிப்பு வெளியிட்டார். பத்தொன்பதாம் தேதி மானிய கோரிக்கை மீதான விவாதம் தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இருபதாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். அதிலும் முதல் இரண்டு நாட்கள் காலை பத்து மணிக்கு பேரவை தொடங்கும். அதனைத் தொடர்ந்து ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கும் என்றும் பேரவை கூட்டமானது விக்கிரவாண்டி தேர்தலும் இடைத்தேர்தலும் அறிவிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக விரைவாக முடிப்பதற்கு காரணமாக காலை மாலை என இருவேளையும் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்பது நடைபெறுகிறது. இந்த நிலையில்தான் இன்று முதல் நாளாவதாக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. தொடங்கிய முதல் நாளான இன்று மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இரங்கல் குறிப்புகள் வாசிக்கப்பட இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து குவைத்தில் உயிரிழந்த தமிழகத்தை சேர்ந்த உயிரிழர்களுக்கும் அதே போன்று விக்கிரவாண்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மறைந்திருக்கக்கூடிய புகழேந்தி ஆகிய இருவருக்கும் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதற்கு பின்பாக பேரவை நிகழ்வுகள் இன்று முழுமையாக ஒத்திவைக்கப்படும். நாளையிலிருந்து வழக்கம் போல் பேரவை நிகழ்வுகள் என்பது தொடங்கும். காலை பத்து மணிக்கு தொடங்கிய உடனடியாக துறை ரீதியான மானிய கோரிக்கை மீதான விவாதம் காலையிலும் அதே போன்று மாலையிலும் நடப்ப நடைபெற இருப்பதாக சபாநாயகர் அறிவித்திருக்கார். இறுதி நாளான இருபத்தி ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலுரை அளிப்பார். ஆகவே மிகவும் ஒரு எதிர்பார்ப்பான இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரானது தொடங்கி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மானிய கோரிக்கை விவாதத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு துறை சார்ந்த துறையில் செயல்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் பதிலுரை அளித்து புதிய அறிவிப்புகளை வெளியிடுவார். அதைத் தொடர்ந்து கேள்வி நேரம் என்பது இருக்கும். அப்போது தொகுதி ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுப்புவார்கள். இதற்கு உரிய துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளிப்பார்கள். இவ்வாறாக மானிய கோரிக்கை மீதான விவாதம் மற்றும் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்பது நடைபெறும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.